எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் 3 கிராம்பு போதும். யாரையும் எதையும் வசியம் செய்யலாம். எப்பேற்பட்ட கொம்பனும் உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்படுவார். பணத்தையும் வசியம் செய்யலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். 3 கிராம்பை ஒரு பொருளை சேர்த்து எரிக்கணும். அதில் தான் அதில் சூட்சமமே அடங்கி இருக்குது, தாந்திரிகமும் இருக்குது. இதில் என்கிட்ட நிறைய பேர் நான் அந்த தாந்திரிகம் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னுடைய மருமக கர்ப்பமாக இருக்கிறாங்க, என்னுடைய மகள் கர்ப்பமாக இருக்கிறாங்க, நான் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தவறே கிடையாது. இதெல்லாம் சின்ன சின்ன நாம் என்ன வந்து போய் சூனியம் பொம்மை செஞ்சு அதுக்கு மைதா மாவில் பொம்மை பண்ணி அதெல்லாமா நம்ம செய்ய போகிறோம்? அதெல்லாம் கிடையாது. தெய்வத்தை சேர்ந்தது தான் இது. வந்து குரு ஹோரையிலையும் செய்யலாம், வியாழக்கிழமையில வர குரு ஹோரையிலையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் 3 டைமு வரும் சுக்கிர ஹோரை என்பது. இப்போ நான் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வச்சுக்குவோம். இது சுக்கிரன் ஹோரை காலைல 6 to 7 கூட செய்யலாம். கிராம்பு என்பது நம்ம வீட்டில் இருக்கிறத எடுத்து வச்சே செய்யலாம். இதை யாரை எதுக்காக இப்படி நம்ம வசியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, சில பேர் என்கிட்ட நிறைய பிள்ளைங்க என்கிட்ட கேட்குறது என்னென்னா, அம்மா என் கணவர் என் பேச்சை கேட்குறதே இல்லைம்மா, அப்பா அம்மா பேச்சை அம்மா பேச்சை கேட்குறது, அவங்களுடைய பிள்ளைங்க அந்த அவங்களுடைய அக்கா தங்க பேச்சை கேட்டு என்னை பிரிஞ்சு இருக்கிறாரு, நான் அம்மா வீட்டில் இருக்கிறேன், அது ஒரு விஷயம். இல்லைன்னா நான் ஒரு வேலை விஷயமா வெளியில் போகிறேன், இதை நான் வந்து அதை ஈர்த்து அவங்கள நான் வசியம் பண்ணி அந்த வேலையை நான் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ நான் கிராம்பு வந்து அந்த விளக்கு எரியுது இல்லைங்களா, அந்த நெருப்பில் வச்சேன் பாருங்கள். வச்ச உடனே ஒரு புகை ஒன்று வந்தது. அந்த புகை அவ்வளோ ஒரு அருமையான புகைங்க அது. அது வீட்டில் நம்ம வீட்டில் சும்மாவே நீங்கள் விளக்கு ஏற்றும் போது ஒரு கிராம்பு எடுத்து அதில் வச்சு அந்த புகையை நம்ம வீட்டில் விடுங்களேன், அவ்வளவும் மகாலட்சுமி ஐஸ்வர்யம் அது. சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டி என்கிட்ட இருக்குது. ஆனால் இது ரொம்ப பெருசாக இருக்குது. சட்டினாலும் சின்னது தான், கொஞ்சம் பெருசு தான் இது. அதனால் நான் வந்து அகல் விளக்கே எடுத்துக்கிறேன். உங்களுக்கு உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி அகல் விளக்குலேயே நம்ம இதை செய்வோம். இந்த அகல் விளக்குக்கு என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாதாரண ஒரு அகல் விளக்கு போதும். அதில் கொஞ்சம் நெய் தடவணும். இப்போ நான் அந்த கிராம்பு வச்சேன் இல்லைங்களா, அந்த நெய்யை கொஞ்சம் அதில் பூசிக்குவோம் அந்த அகல் விளக்கில்.
நான் கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் அதை மேலே லைட்டாக பூசிடுவோம் அந்த அகல் விளக்கில். முதல்ல என்ன பண்ணேன், இப்போ கிராம்பு வந்து சுட்டேன். இந்த எதிரி வந்து கொம்பனாக இருக்கிறான், ரொம்ப என்னை வந்து அந்த வேலையை அந்த ஒரு ஒரு இது எனக்கு தான் வரணும், ஆனால் அவங்க அதை அடிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. எனக்கு தான் இந்த விஷயம் முடியணும், ஆனால் அவங்களுக்கு அது போயிடுது அப்படின்ற மாதிரி நான் என்னோட சொல் வசியம் வரவே மாட்டேங்குது. எனக்கு வசியம் ஆகணும். என் கணவராக இருக்கட்டும், என் பிள்ளையாக இருக்கட்டும், யார் வேணாலும் உங்களுக்கு அது நேர்மையான ஒரு ஆளாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில். அதே மாதிரி பணத்துக்கு தான் கஷ்டம், பணத்தை தான் நான் வசியம் பண்ணணும், தொழில் வசியமாகணும், தொழிலுக்கு போகிறேன், எனக்கு அந்த தொழில் எனக்கு விருத்தி ஆக மாட்டேங்குது அப்படின்றவங்கெல்லாம் இதை நீங்கள் நல்லா இதுவாக நம்பிக்கை வச்சு ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது, அதையும் நம்ம திரும்ப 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 உருவேற்றணும். இந்த நெய்யை வந்து நம்ம அப்படியே காட்டலாம், நான் அப்படியே வந்து கிராம்பை வந்து அந்த கிராம்பு எரியும் பொழுது புகை வரும், அதிலேருந்து நான் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அதை அப்படி எடுக்க முடியாது. இப்போ என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, அந்த அகல் விளக்கில் நெய்யை லைட்டாக சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிராம்பை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த விளக்கில் நம்ம வைக்க வைக்க கிராம்பு நல்லா எரிஞ்சிடும். அந்த எரிஞ்ச கிராம்பை எடுத்து எடுத்து அந்த நெய் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த அகல் விளக்கில் போடுங்க. ஒரு 3 கிராம்பை அந்த மாதிரி சுட்டு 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 போடுங்க நல்லா. நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அதுக்காக தான் நான் இது செய்முறையாக செஞ்சு காட்டிடுவோம் அப்படின்றது. அடுத்தது எந்த வசியமாக கூட இருக்கட்டுங்க, இதெல்லாம் சாதாரணமாக நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கிறது. முழு நம்பிக்கை வச்சு செய்யும் போது 1 கோடி செலவு பண்ண வேலைக்காகலை, ஆனால் ஒரு பைசா செலவு பண்ண எனக்கு இது நல்லா பளிச்சுதுமா. எனக்கு இப்போ ஒரு சமீபத்தில் ஒருத்தவங்க போட்டிருக்கானுங்க, வளையல், தங்க வளையல் காணோன்னு 2 நாளாக நான் தேடினம்மா. நான் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்பிக்கை வச்சு நான் என்ன பண்ணேன்னா, வேண்டிக்கிட்டு அந்த அரைக்காசு அம்மாவுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது இல்லைங்களா, இந்த அரைக்காசு அம்மனுக்கு நான் அதை வெல்லம் கரைச்சி வச்சு வேண்டுறேன், என் வளையல் தங்க வளையல் கிடச்சிடணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லைங்களா, அதை வேண்டி அந்த கரைச்சி வச்சுக்கிட்டு இருக்கும் போதே கால் வருதான், உன் வளையல் எங்கள் வீட்டில் இருக்குது, அம்மா வீட்டிலேருந்து கால் வருதுன்னு எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க ஒருத்தவங்க. எனக்கு அது கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிள்ளைங்க அந்த விஷயத்துல அது என்னதான் இருந்தாலும் கிடைக்கணும் அந்த நேரம் பாருங்கள், அதுக்கு அவங்களுக்கு அது அந்த நம்பிக்கையாகப்பட்டது, அதுக்கு அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை நீங்கள் இதில் வைங்க. 100% நம்பிக்கை, நான் இதை செய்கிறேன், நான் இந்த விஷயத்துக்காக இதை வசியப்படுத்த தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் செய்யுங்க. வேலை வசியமாகும், தொழில் வசியமாகும், எதிரி உங்களுக்கு உங்கள் பக்கமே வராமல் திரும்பி போயிடுவாங்க. அடுத்து இந்த கிராம்பை நல்லா சுட்டு சுட்டு அதில் பாருங்களேன், அகல் விளக்கில் அதில் நல்லா அந்த கிராம்பை உடைக்கும் போது கறி மாதிரி அருமையாக வரும். அந்த கறியை நல்லா தடவி நெய்யில் வச்சிருங்க. இப்போது என்றைக்கு நம்ம காலையில் 6 மணிக்கு செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் தடவி அந்த நெய்யில் அந்த கறியை நல்லா தடவி வச்சுட்டு இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உருவேற்றணும். என்ன உருவேற்றணும்? அதுக்கான ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நம்ம திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறது மூலியமாக அதுக்கு உருவேறும். இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, நாங்கள் காளி மந்திரம் உருவேற்றிருக்கோம், ஒரு தாயத்து ஏதாவது விற்கிறாங்க ஒருத்தவங்க, தாயத்து வசிய தாயத்து, வசிய மூலிகை மருந்து இதெல்லாம் செய்யும் பொழுது உருவேற்றுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் இதை நம்ம உருவேற்றலாம். அது எந்த மாதிரி உருவேற்றணும்? இப்போ பாருங்களேன், அந்த விளக்கு குச்சாலேயே தான் நான் அந்த கிராம்பை நான் உடச்சி விட்றேன். இதை வந்து கையாலேயும் உடச்சி விடுங்க, ஏன்னா நம்ம கையில் அது படட்டும். அந்த நெய், இந்த கிராம்பு இதெல்லாம் அந்த கறியாகப்பட்டது. இப்படி தாங்க மை தயாரிப்பாங்க. இது கூட என்ன பண்ணுவாங்க, அரகஜா சேர்த்துப்பாங்க, கொஞ்சம் புனுகு சேர்த்துப்பாங்க. அப்புறம் இது இன்னொரு விஷயம் நம்ம சேர்க்கணும், அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்க்கணும். இதெல்லாம் சேர்த்து நீங்கள் இதை கையில் வச்சுக்கிட்டு ஓம் ஓம் அப்படின்ற வார்த்தை, ஓம்ன்ற அடி வயிற்றுலேருந்து அந்த ஓம் என்ற வார்த்தை எந்த அளவுக்கு உங்களால் அதை சொல்ல முடியுமோ அதுக்கு உருவேத்துங்க. அந்த மைக்கு அதான் சொல்கிற லட்சம் தடவை லட்சத்தெட்டு தடவை உருவேற்றணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு 1008 தடவை உருவேத்துங்க. ஓம் என்ற வார்த்தை பிரணவ மந்திரம் ஆகப்பட்டது. நீங்கள் என்ன வசியம் பண்ணணும், என்ன கேட்டாலும் கிடைக்குங்க. 100% இது பலிக்கும் உங்களுக்கு. இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நெத்தியில் இட்டுக்கோங்க, உச்சந்தலையில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வியாபார விஷயமா வெளியில் போகிறீங்கன்னா இதை நெத்தியில் இட்டுக்கிட்டு இல்லை உச்சந்தலையில் தடவிக்கிட்டு உங்களை எதிரியை நீங்கள் பார்க்க போகிறீங்க, அவன் என்கிட்ட சண்டைக்கே வரக்கூடாது, என் பிரச்சனை எனக்கு அவங்க எங்களை பார்த்தாலே அவன் ஒதுங்கி போயிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. நல்லா தடவிக்கிட்டு நெத்தியில் புருவத்தில் கூட தடவுவாங்க. நான் வேற்று மதத்தினரை நான் பார்த்துருக்கேன், அது ஒரு விதம் மை தயாரிப்பாங்க. அந்த எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடி முதல் பார்த்தீங்கன்னா கிராம்பு. அந்த கிராம்பு என்பது நம்மளுடைய சித்தர்கள் காலத்தில் பயன்படுத்திய ஒரு மூலிகைகள் ஒன்று. அதை நீங்கள் இந்த மாதிரி சுட்டு அதை நம்ம இந்த மாதிரி மையாக்கி அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போடுங்க. அதை நல்லா விரலால் கலக்கி, நல்லா ஆள்காட்டி விரலால், நம்ம மோதிர ஆள்காட்டி இல்லை, மோதிர விரலால் கலக்கி அதை நம்ம நெத்திக்கு இட்டுக்கிட்டு நீங்கள் போகும் பொழுது நிச்சயமாக சொல்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கை பலிதமாகும், உங்கள் வார்த்தை பலிதமாகும், நீங்கள் நினைத்த காரியம் முழுவதும் நடக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன். இதை அப்படியே மூடி போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு செம்பு டப்பா இருந்ததுன்னா அதில் இதை வழித்து போட்டு மூடி வச்சுருங்க, நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.